வரும். ஆனா கல்வி சிறந்தது தமிழ்நாடுன்னு சும்மா நாடகம் நடிச்சுக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தை வீணாக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இங்க வந்திருக்கிறது கோரிக்கை வந்து வன்னியர் கிறிஸ்தவர்களை வந்து எம்பிசி பட்டியலில் சேர்க்கணும் ஒரு நீண்ட கால கோரிக்கை இருக்குது. நியாயமான கோரிக்கைகள். பாட்டாளி முயற்சி நாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கின்றோம். நிச்சயமாக அதை சேர்க்க வேண்டும். ஏன்னா நம்முடைய அரசியல் சாசனத்தில் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து மதத்தை வைத்து மதத்தை வைத்து தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் எங்கேயுமே சொல்லலை. அதாவது சமூக கல்வி, சமூக பின்தங்கிய நிலை வைத்து தான் அவர்களுக்கு இடஒதுக்கீடோ நலத்திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் என்ன சொல்லுது? எஜுகேஷனலி அண்ட் சோஷியலி பேக்வேர்ட் அவங்களுக்கு வந்து அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. தவிர மதத்தை வைத்து கிறிஸ்துவர்களாக மாறினார்கள்னா உடனே வந்து அவங்க வந்து முன்னேறிய நிலையில் வந்துருவாங்கன்னு எங்கேயுமே இல்லை. அதுவும் யதார்த்தம் தான். இது வன்னியர் கிறிஸ்டியன் மட்டுமில்லை, இன்னும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் சரி வேற யாருக்கும் சார்ந்தவர்களும் மதம் மாறினா அவங்களுக்கு வந்து அவங்க அப்படியே முன்னேறிய சமுதாயமா மாற போறது கிடையாது. அதனால் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றணும். இதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். எப்போ? தேர்தலுக்கு, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இதே திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வரை தந்து அங்க வாக்குறுதி கொடுத்தார். என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர் கிறிஸ்தவர்களை MBC பட்டியலில் நாங்கள் உடனடியாக சேர்ப்போம். 4.5 ஆண்டுகள் ஆகிறது. சம்பந்தமாக ஒரு துரும்பை கூட எடுத்து வைக்கல. இதுதான் நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. இந்த அவல நிலை இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது. நிச்சயமாக மக்கள், தமிழக மக்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். இன்னும்.